வணக்கம் நேயர்களே, ஸ்ரீ சக்ரா பக்தி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் முதல்ல நமஸ்காரத்தை சொல்லிக்கிறேன். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் இரண்டாவது நாள், 2/4/2025 புதன்கிழமை, உத்தராயணம் குரோதி பங்குனி 19, கீழ்நோக்கு நாள் கரிநாள். இன்னைக்கு நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து காலையில் 9:30லேருந்து 10:30, மாலை 4:30லேருந்து 5:30. கௌரி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை 10:30 to 11:30, மாலை 6:30லேருந்து 7:30. ராகு காலம் 12 1:30, யமகண்டம் 7:30 9, குளிகை 1:30 10:30 to 12. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். வடக்கு போகிறவங்க வீட்டிலேருந்து பிரயாணம் பண்ணும்போது கடைசியாக போயிட்டு வரேன்னு சொல்லும்போது கொஞ்சோண்டு பால் குடிச்சிட்டு போகணும். சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா 6:11 நெருங்கிருச்சு, ஹீட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. திதி பார்த்தீங்கன்னா சதுர்த்தி நேற்று ஃபுல்லாக, இன்றைக்கி வந்து பஞ்சமி திதி. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பகல் 2 மணி வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரம். நேற்று ஆரம்பித்த கிருத்திகை. ராகு தங்குறது தான் எடுப்பாங்க பொதுவாக. திதியாக இருக்கட்டும் நட்சத்திரமாக இருக்கட்டும், இரவு கிடக்குது இல்லையா, அதை தான் எடுப்பாங்க முன்னோர்கள். காஞ்சி மடத்தும் தான் நமக்கு ஹெட் குவார்ட்டர்ஸு, அவங்களும் அதை தான் பின்பற்றுறாங்க. அதனால் நம்மளும் அதையே ஃபாலோ பண்ணுறோம். இப்போ நேற்றே எல்லா கோயில்லையும் கிருத்திகை அன்னதானம் அதெல்லாம் நடந்துருச்சு. பின்பு ரோகிணி 2 மணிக்கு மேலே ரோகிணி இன்னைக்கு. சந்திராசிரமம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து 1 மணி வரைக்கும் சித்திரை, பின்பு சுவாதி. பாம்புக்கு ஸ்டார்ட் ஆகுது நாளைக்கு. இன்றைய ராசி பலன் பார்த்தோம்னா இன்றைக்கி மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எப்படி இருக்குது அமைப்பு பார்த்தீங்கன்னா, ஏன் அலைச்சல் அவங்களுக்கு, எதை ஸ்டார்ட் பண்ணாலும் கொஞ்சம் வேலை முடிஞ்சிடும்னு போவாங்க, ஆனால் முடியாது, அலைச்சலாகி முடியும், ஆகும் அலைச்சல். ரிஷபராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே குவைட் ஆப்போசிட்டு, டக் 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 டக்குன்னு எல்லா வேலையும் நடக்கும், கொஞ்சம் நிம்மதியாக ஃபீல் பண்ணுவாங்க. மிதுன ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க செய்கிற ஒர்க்குக்கு ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்கும் எல்லாருக்கிட்டையும். கடகராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அமைதி உண்டாகும். அமைதி காசு கொடுத்து வாங்க முடியாது, உள்ளுக்குள்ள அந்த அமைதியை நீங்கள் அதை நேசிக்கணும், அதை அனுபவிக்கணும். சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைக்கி நன்மை உண்டாகும். எல்லா விஷயத்திலும் அவங்கள தேடி நன்மை அவங்களுக்கு பயக்கும், ஒன்றும் தப்பு பண்ணாது. கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைக்கி ஒரு லாபம் சித்தரிக்கும் ஒரு நாள். எல்லாம் ஒரு ஒரு விஷயம் அப்படியே பாசிட்டிவ் ஆகிட்டு போயினே இருக்கும். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைக்கி செலவு நீங்களாக போய் பண்ணிக்கிடுங்க. ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஒரு டீ வாங்கி கொடுக்குறது, அந்த மாதிரி சின்ன சின்ன செலவுகள் பண்ணி, இல்லைன்னா ஏதாவது தண்டம் கட்டுறது, ஊதி 3000 ரூபா வாங்குறது, டிரைவிங் லைசன்ஸு இல்லைன்ட்டு அது காசு வாங்குறது, இந்த மாதிரி இருக்கும் செலவு. விருச்சிக ராசி நேயர்கள் அனைத்திலும் வெற்றி சித்தம். இது எல்லாத்துலேயும் வெற்றி, உங்கள் பிளான் எல்லாமே சக்ஸஸ் ஆகும். இன்னைக்கு தனுசு ராசி நேயர்களுக்கு வந்து அதே அமைதி கிடைக்கும், நல்ல ஒரு பீஸ்ஃபுல் கிடைக்கும் இன்றைக்கி தனுசு ராசி நேயர். மகர ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏதாவது அவங்களுக்குள்ள அந்த இல்லறத்துலேயோ இல்லை குழந்தை சச்சரவோ இல்லைன்னா ஒரு ஒர்க்கில் நிமித்தமாக பெரிய அதிகாரிகிட்டேயோ இல்லைன்னா அண்ணன் தம்பிக்கிட்டேயோ ஒரு சின்ன ஒரு எப்படி சொல்கிறது, அம்பல் கிடைக்கும், பரிவு. அவங்க எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் இன்றைக்கி ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. கும்பராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவங்க இன்றைக்கி கொஞ்சம் பணிவாக எல்லா வேலையும் சாதிப்பாங்க. கும்பராசி நேயர்கள் நல்லாயிருக்கும். மீனராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓய்வு எடுக்க வேண்டிய ஒரு நாள். ரொம்ப ஓடி கலைச்சிட்டாங்க அப்படி சொல்ல வரல. இன்றைக்கி நம்ம ரெஸ்ட் எடுக்கணும்னு நினச்சா கூட ரெஸ்ட் எடுக்கணும். கிரகங்களோட அமைப்பு நமக்கு கிடைக்கணும் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு. இன்றைக்கி அவங்களுக்கு அது இருக்குது, அதை உணர்ந்து நல்லா ரெஸ்ட் எடுங்க. கருணாதிபதி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கரணம் பார்த்தீங்கன்னா காலை நேற்றே பத்திரை போட்டிருப்பீங்க, 7:45 வரை பத்திரை நாளைக்கு. பின்பு மாலை 5 மணி வரைக்கும் பவம் வருது. 7 to 5, 10 மணி நேரம் தான் அது, ரொம்ப ஷார்ட்டு. இந்த ஷார்ட் பீரியடில் நீங்கள் அந்த வழக்கு போடணும். பின்பு பாலவம் ஈவினிங் போய் போட்டுருங்க. மறுநாள் காலைல போக முடியாது, லேட் நைட் ஸ்டார்ட் ஆகிடும். அநேகமாக நீங்கள் இந்த நாள் அனைவருக்கும் ஒரு திருப்திகரமான ஒரு நாளாக இருக்கணும்னு எல்லாம் வல்ல நம்ம தமிழ் கடவுள் முருகனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.